என்ன சுற்றி நடந்தாலும் இந்த முயற்சின்ற ஒன்றை மட்டும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தளர விட்டுறவே கூடாது. விசுவாசிக்கிறீர்களா? நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல ட்ரெயினில் இறங்க வேண்டிய ஒரு மனுஷன் கேரளா போகிற ஒரு ட்ரெயினில் தான் அவர் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த கேரளாவுக்கு போகிற ட்ரெயின் வந்து மோஸ்ட்லி வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷனில் கொஞ்ச நேரம் தான் நிற்கும். ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 10 மினிட்ஸ் தான் நிற்கும். மற்ற கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி எல்லாம்னா கோயம்புத்தூர்ல அவங்க நிப்பாட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கூட நிற்கும், நம்ம இறங்கி போகலாம். ஆனால் இவருக்கு விடிய காலமாக இருக்கிறதுனால நல்லா தூங்கிட்டாரு. தூங்குற மனுஷன் ஒரு இன்டர்வியூக்காக போறாரு. ஸ்ட்ரைட்டாக எங்கே போயிட்டாருன்னா கேரளா அங்கே போகுது. அப்போ போத்தனூரை கிராஸ் பண்ணும்போது இவர் முழிப்பு வந்து, ஐயோ நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம், இதை ட்ரெயினில் இறங்கணும்னு சொல்லிட்டு வேகமாக பைய தூக்கி வெளியே போட்டார். வண்டி வேகமாக போயிட்டு இருக்குது, குதிச்சிட்டாரு. குதிச்சவர் கரெக்டாக கால் போய் அந்த அவங்க வந்து டிவைடர் மாதிரி ஒரு இரும்பு வச்சிருந்தாங்க, அது மேலே அடிச்சு அந்த கால் வந்து இதுலேருந்து கட் ஆயிடுச்சு. அப்படியே கட் ஆயிடுச்சு. காலையில் போத்தனூர் ஸ்டேஷன்ல விடிய காலத்தில் இது நடந்த சம்பவம், யாருமே இல்லை, ஒருத்தருமே இல்லை. ஆனால் இந்த மனுஷனுடைய தைரியத்தை பாருங்க. தன்னுடைய பேகை வந்து அப்படியே தவழ்ந்து போய் பேகை எடுத்து இழுத்து உள்ள இருக்கிற சட்டையை எடுத்து தன்னுடைய அந்த உடஞ்சு போன தொங்கிட்டு இருக்கிற அந்த காலை சேர்த்து வச்சு இறுக்கி கட்டி அவ்வளவு பலனா இருந்திருக்கிறார். சத்தம் போட்டு சத்தம் போட்டு சத்தம் போட்டு கடைசியில் ஒரு 45 மினிட்ஸுக்குள்ள தாண்டி அங்கிருந்த ஒரு ஆட்டோக்காரர் பார்த்துருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்து எடுத்து கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இங்கே அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி நல்லா ஆயிட்டாரு, சரியாயிட்டாரு. அவருடைய போனு உடஞ்சது எல்லாத்தையும் ரெடி பண்ணி திரும்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அந்த மனுஷனுடைய முயற்சியை வந்து அவங்க எழுதும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, உலகத்தில் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு அப்படிப்பட்ட ஒரு டெஸ்டிமனி இருக்குமானால் கர்த்தரை சார்ந்திருக்கிற உங்களுக்கு ஒரு டெஸ்டிமனி இருக்காதா? கர்த்தர் உங்களை கர்த்தர் சாட்சியா நிறுத்த மாட்டாரா?